Hi everyone, welcome to Good Reviews channel. நாம இன்னைக்கு பார்க்க போறது தமிழ் டப்பிங்ல ரிலீஸ் ஆன நீர்க்குமிழி படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல அவைலபிளா இருக்கு. இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தோட ஹீரோ ஒரு காலேஜ்ல ஸ்டூடெண்டா ஜாயின் பண்றாரு. அந்த காலேஜ்ல உள்ள ஸ்டூடெண்ட்ஸ் ப்ளூவேல்ங்கிற கேமை விளையாடி இறந்து போயிருக்காங்க. இறந்து போன நபர்ல ஒருத்தங்க தான் ஹீரோவோட காதலியும். தன்னோட காதலிக்கு ப்ளூவேல் கேமை அறிமுகப்படுத்தினது யாரு, ஹீரோவோட லவ்வர் இறந்து போனதுக்கான மர்ம காரணம் என்ன, குறிப்பிட்டு அந்த காலேஜ்ல படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இந்த கேமால எப்படி இறந்து போறாங்க, இது எல்லாத்துக்குமான விடைய ஹீரோ கண்டுபிடிச்சாரா இல்லையா, இதுதான் இந்த படத்தோட கதை. வினோத் புஜாரா இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. பிரபு முருகர், ஸ்ரீதர், அனுப் சாகர், கார்த்திக் ராவ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட பிளஸ், படத்தோட கண்டென்ட் ஒரு தரமான கண்டென்டா இருக்கு. படத்துல உள்ள சில சோசியல் மெசேஜ் நல்லா இருக்கு. படத்துல நடிச்ச சில பேரோட நடிப்பு பரவலாம இருக்கு. இன்றைய இளைய தலைமுறையினர் என்டர்டைன்மெண்ட்டுக்கு ஆசைப்பட்டு விபரீதமான பல செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத படத்துல மேலோட்டமா காட்டியிருக்காங்க. தமிழ் டப்பிங் நல்லா இருக்கு. படத்தோட மியூசிக் மற்றும் சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே பரவலாம இருக்கு. இந்த படத்தோட மைனஸ், படத்தோட கண்டென்ட் ஸ்ட்ராங்கா இருந்தும் ஸ்கிரீன் பிளே சரியில்லாத காரணத்தினால படம் மோசமா இருக்கு. படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. படத்துல உள்ள இன்வெஸ்டிகேஷன் சீன்ஸ் எல்லாமே ரொம்ப மொக்கையா இருக்கு. படத்துல உள்ள ட்விஸ்ட் அண்ட் சஸ்பென்ஸ் எதுவுமே சரியா ஒர்க் அவுட் ஆகல. படத்துல சில பேரோட நடிப்பு நாடகத்தன்மையா இருக்கு. படத்துல காமெடி சீன்ஸ் சொல்லி ஒரு சில சீன்ஸ் வச்சிருக்காங்க. அதுல சுத்தமா காமெடியே இல்ல. படத்துல விறுவிறுப்பு பரபரப்புன்னு எதுவுமே இல்லாதனால படம் பாக்குறதுக்கு சீரியல் மாதிரி இருக்கு. படத்தோட டியூரேஷன் மொத்தத்துல ஒன்னே முக்கால் மணி நேரத்துக்கு உள்ள இருந்துமே படம் பார்க்க ரொம்ப லென்த்தா இருக்கிற மாதிரி இருக்கு. மொத்தத்துல இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டா ரொம்பவே ஒரு பிலோ ஆவரேஜான த்ரில்லர் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம். இந்த படம் யூடியூப்ல தந்தி ஒன்ல தமிழ் டப்பிங்ல அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.